karur மாவட்டத்தில் ஒரே நாளில் நூற்று இருபத்தி ஐந்து பேருக்கு கொரோனா தொற்று. மேலும் வெளிநாட்டிலிருந்து karur திரும்பிய ஐந்து நபர்களுக்கு கொரோனா தொற்று உறுதி. அப்பகுதி தீவிர கண்காணிப்பு. ஒருவர் கொரோனாவிற்கு உயிரிழப்பு. karur மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் நூற்று இருபத்தி ஐந்து பேருக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டுள்ளது. மேலும் ஒருவர் கொரோனாவிற்கு உயிரிழந்தார். தமிழகத்தில் நாளுக்கு நாள் கொரோனா பாதிப்பு தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. அந்த வகையில் karur மாவட்டத்தில் கொரோனாவால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கையை தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் உள்ளது. இந்நிலையில் சுகாதாரத்துறை வெளியிட்ட பட்டியலில் karur மாவட்டத்தில் இருபத்தி எட்டாம் தேதி ஒரே நாளில் நூற்று இருபத்தி ஐந்து பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதை அடுத்து அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. அதில் ஒருவர் மட்டும் இறந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இவர்கள் அனைவரும் karur அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். கொரோனாவிற்கு சிகிச்சை பெற்று வந்தவர்களில் நேற்று நூற்று இருபத்தி ஐந்து பேர் குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். மாவட்டத்தில் எட்நூத்தி நாற்பது பேர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். கொரோனாவிற்கு சிகிச்சை பெற்று வந்த ஒருவர் நேற்று உயிரிழந்தார். இது மட்டுமில்லாமல் karur காந்தி கிராமம் இபி காலனி பகுதியில் உள்ள பாரதியார் நகர் மூன்றாவது கிராஸில் வெளிநாட்டிலிருந்து karur வந்த ஐந்து நபர்களுக்கு கொரோனா தொற்று உறுதியானதை அடுத்து அப்பகுதி முழுவதுமாக karur நகராட்சி நிர்வாகம் தடை செய்யப்பட்ட பகுதி என்று அறிவிக்கப்பட்டு அப்பகுதியில் தீவிரமாக சுகாதார பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.